Praise Lord. நான் திருச்சி பக்கத்துலேருந்து பாலக்குறிச்சின்ற ஊர்லேருந்து வரேன். 12th படிக்கிறப்ப என்னோடய அப்பா வந்து இறந்துட்டாங்க. அடுத்து 2020 வந்து கோவிட் வந்துருச்சு. நான் அப்போ தான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ ஒரு செம் மட்டும்தான் அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னோடய காலேஜ் லைஃப் எல்லாமே ஆல்பாஸில் போயிருச்சு. அதுக்கப்புறம் 2021 எங்கள் அம்மா வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து ஏஜ் ஆயிடுச்சுன்னு அதனால் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் பிஜி ஜாயின் பண்ணலான்னு நினச்சேன். ஏன்னா காலேஜ் படித்து எந்த யூஸும் இல்லை. ஸோ ரொம்ப நாளாக நான் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். 2 இயர்ஸாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ வந்து லாஸ்ட் இயர் செப்டம்பரில் வந்து பிரதர் வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, உங்களோட அப்ளிகேஷன் வந்து வெயிட்டிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வந்து நம்பிக்கையே இல்லாமல் தான் இருந்தேன். திடீர்னு பிரதர் சொல்லி 10 நாளையில என்னோடய அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் ஆயிடுச்சு. 10 lakh அப்ளிகன்ஸில் வந்து நான் ஒரு ஆள் செலக்ட் ஆகிட்டேன். ஸோ நான் வந்து செலக்ட் ஆகி 1 இயர் ஆக போகுது. அதே மாதிரி நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கப்ப திடீர்னு சாதாரண கட்டி மாதிரி எங்கள் அம்மாவுக்கு வந்துருச்சு. ஸோ சாதாரண கட்டி தானே நாங்கள் விட்டுட்டோம். அது வந்து பேக் சைடு முதுகில் வந்து நல்லா ஃபுல்லாக பஸ் வச்சிருச்சு. அது வந்து உயிரே போகிற அளவுக்கு அபாயம். டாக்டர்லாம் திடீர்னு சர்ஜரி லெவல் போயிட்டு காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி கூட சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம். 1 வீக்லேயே டிஸ்சார்ஜ் பண்ணுற மாதிரி கடவுள் எங்களுக்கு பெரிய மிராக்கல் செஞ்சார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் அரக்கோணத்துலேருந்து வரேன். என் பேர் எலிசா கேசவன். நான் ஒரு 5 வருஷமாக வீடு கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருந்தேன். வீடு தளம் போட்டு விட்டேன், அது அப்படியே நின்றுடுச்சு. 5 வருஷமாக கட்டவே முடியல. இந்த அன்பரின் பாதத்தில் ஒரு வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். போன வருஷம் லாஸ்ட்டு டிசம்பர் மாதம் நான் ஜபகோபுரத்துக்கு போயிருந்தேன். அப்போ திடீர்னு ஐயா அங்கே வந்தார். நான் எதிர்பார்க்கவே இல்லை. நானும் என் மனைவியும் போயிருந்தோம். அங்கே வந்து ஜெபம் பண்ணார் எங்களுக்காக. இது போல் வீடு கட்ட முடியல ஐயா, 5 வருஷமாக அப்படியே நிற்குதுன்னு சொன்னேன். இங்கே வந்துட்டீங்களா, நீங்கள் அடுத்த மாதத்தில் வீடு கட்டிட்டு பாருன்னு சொல்லி அனுப்பிச்சார். அது மறு மாதமே அந்த மாதமே எனக்கு வீடு கட்ட ஆண்டவர் எங்கிட்ட பைசா இல்லை இருந்தாலும் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு புரியல. கேட்ட இடத்துல கொடுத்து வீட்டை கட்டி முடிக்க எங்களுக்கு கிருபை தந்தார் ஆண்டவர். அதுக்காக ஆண்டவர் கொடான கோடி ஸ்தோத்திரம்.
Hallelujah.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், என்ன மங்கள வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது பரலோக தேவனுடைய திட்டமாயிருக்கிறது. ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது நம்மை ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவர் கொடுத்த மங்கள வார்த்தை யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 25வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
நான் உங்களிடத்தில் அனுப்பின
நான் உங்களிடத்தில் அனுப்பின
என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும்
என் பெரிய சேனைகளாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும்
பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை
பட்சித்த வருஷங்களின் விளைவை
உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். இந்த நாள் செய்தியின் தலைப்பு, இழந்து போனதை திருப்பி கொடுக்கிற தேவன். இழந்து போனதை திருப்பி கொடுக்கிற தேவன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அநேகர் மனதிலே நினைத்து கொண்டிருக்கிற காரியங்கள், சில இழப்புகள், சில நஷ்டங்கள் வியாபாரத்திலே வரும் பொழுது, இல்லாவிட்டால் தேவையில்லாத செலவினங்கள் வரும் பொழுது, இது எதனால் என்னுடைய குடும்பத்திலே அனுமதிக்கப்பட்டது, இத்தனை பெரிய இழப்பு எனக்கு எதற்காக, நான் ஆவிக்குரிய காரியங்களிலே ஆண்டவருக்கு உண்மையாயிருக்கிறேன், சபைக்கு உண்மையாயிருக்கிறேன், என் குடும்பத்திற்கு உண்மையாயிருக்கிறேன், எல்லாம் இருந்தும் எனக்கு ஏன் இந்த தோல்வி அனுமதிக்கப்பட்டது, எனக்கு ஏன் இந்த இழப்பு அனுமதிக்கப்பட்டது, எனக்கு ஏன் இந்த நஷ்டம் அனுமதிக்கப்பட்டது, எல்லாரும் இதன் நிமித்தம் என்னை எள்ளி நகையாடுகிறார்கள். நீ சர்ச்சு சர்ச்சுன்னு ஓடினியே, உனக்கு என்னதான் நடந்துச்சு, உனக்கு என்னதான் கிடைச்சிது, நீ தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கிற, நீ சர்ச்சுக்கு போய் உனக்கு இன்னும் கடன் தீரலையே, நீ சர்ச்சுக்கு போய் இன்னும் உனக்கு வியாதி தீரலையே, நீ சர்ச்சுக்கு போய் இன்னும் தரித்திரம் உன்னை விட்டு போகலையே என்றெல்லாம் சொல்லி ஜனங்கள் பேசி கொண்டிருக்கிறார்களே. ஆண்டவரே, என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா காரியங்களிலும் என்னால் இயன்ற வரைக்கும் உமக்கு உண்மையாய்த்தானே இருக்கிறேன். ஆனாலும் ஏன் எனக்கு இந்த சோதனை, ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இன்னும் அந்த வறுமை, ஏன் எனக்கு இந்த கொள்ளை நோய் என்றெல்லாம் உங்களுடைய இருதயம் அநேக கேள்விகளோடு வந்திருக்கிறது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு பதில் கொடுக்கிறார். ஆண்டவர் எதுக்காக அதெல்லாம் அனுமதிச்சாருன்னா, ஒரு பெரிய மேன்மையான உயர்வை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஒரு பெரிய நினைச்சு பார்க்காத ஒரு மேன்மையை கொடுக்க போகிறார்.
அதை கொடுப்பதற்கு முன்பாக நீ எவ்வளவுக்கு எவ்வளவு அடிக்கப்பட முடியுமோ, உடைக்கப்பட முடியுமோ, உன்னை உடைச்சி உருவாக்கி அதற்கு பிறகு அந்த மேன்மையை கொடுத்தாச்சுன்னா நீ மேலே போய் உட்கார்ந்துட்டு அதன் பிறகு கஷ்டப்படுகிறவர்களை அப்பொழுதுதான் நாம் நினைத்து பார்ப்போம். அப்பதான் நமக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும். வேதம் சொல்லுகிறது, அவர் சோதிக்கப்பட்டதினாலே சோதனை இன்னதென்று அவர் அறிந்து உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். என் இயேசு சோதிக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார். அவருடைய முகத்திலே காரி துப்பினார்கள். போகிறவர்கள் வருவர்கள் எல்லாம் தலை ஆட்டி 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 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவமானத்தோடு கூட பேசினார்கள். எல்லாவற்றையும் அவர் அனுமதித்தார், எல்லாவற்றையும் அவர் அனுபவித்தார். ஏன் தெரியுமா? அவைகள் எல்லாம் நமக்கு ஒரு பாடகமாக இருக்க வேண்டும். இந்த கஷ்டங்கள் எல்லாம் அவர் கஷ்டப்பட்டதினாலே, பாடுகள் அனுபவித்ததினாலே, பாடுகள் அனுபவிக்கிறவருடைய கஷ்டம் இன்னதென்று அவர் அறிந்து உங்களுக்கு உதவி செய்கிறார். அதே போல நீங்கள் பாடுகளை அனுபவிக்கும் பொழுது பாடுகள் படுகிறவர்களுடைய கஷ்டம் அறிந்து அவர்களுக்கு நீங்கள் வளர்ந்ததற்கு பிறகு உதவி செய்வதற்காகத்தான் இந்த காரியங்கள் அனுமதிக்கப்படுகிறது. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னா, நம்மளை பக்குவப்படுத்துவதற்காக ஆண்டவர் சில நேரங்களில் சில காரியங்களை அனுமதிக்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, நான் உங்களிடத்தில் அனுப்பினதான என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகள், பச்சை புழுக்கள், முசுக்கட்டை பூச்சிகள், பச்சை கிளிகள், இவைகள் எல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த உழைப்பின் பலனை பட்சித்திருக்கலாம். நீங்கள் ஆசை ஆசையாய் சாப்பிட்டு ஆரோக்கியமாய் வைத்திருந்த உங்க சரீரத்தை அவைகள் எல்லாம் பட்சித்திருக்கலாம். நீ ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு நீ வாங்கின செல்வங்களை அவைகள் பட்சித்திருக்கலாம். அதெல்லாத்தையும் பிடுங்கி சாப்பிட்டிருக்கலாம். அதெல்லாம் கூடவே இருந்து அரிச்சு அரிச்சு நஷ்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். சிலர் சொல்லுவாங்க, கஷ்டம் வந்த உடனே எனக்கு இவங்க மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, அவங்க மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, இவங்க எனக்கு பில்லி சூன்யம் பண்ணிட்டாங்க, இவங்க எனக்கு ஏவுதல் பண்ணிட்டாங்க, அதனால தான் நான் இன்னைக்கு கஷ்டப்படுகிறேன் என்று அநேகர் புலம்புகிறதை பார்த்திருக்கிறேன். எல்லாரும் உங்களுக்கு விரோதமாக மந்திரவாதம் பண்ண போகிறதுக்கோ, உங்களுக்கு விரோதமாக குறி கேட்க போகிறதுக்கோ, இல்லைன்னா உங்களுக்கு விரோதமாக செய்வினை செய்கிறதுக்கோ மனுஷனுக்கு இன்னைக்கு நேரம் இல்லை. இருக்கிற நேரம் பத்தலை. 24 மணி நேரம் அவனுக்கு உழைப்பதற்கு பத்தலை, படிக்கிறதற்கு பத்தலை, ஊழியம் செய்கிறதற்கு பத்தலை. அப்படிப்பட்ட நேரத்தில் உனக்காக மெனக்கெட்டு போய் அவன் போய் ஒரு இடத்த தேடி பிடிச்சி உனக்கு மந்திரவாதம் பண்ணுறதெல்லாம் வந்து ஆகாத காரியம். எங்கேயோ ஒன்று இரண்டு நடக்கிறது.
ஆனால் நமக்கு சந்தேகம் எல்லாம் என்னன்னா, எனக்கு யாரோ மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, அதனால தான் எனக்கு கை கால் விழுந்து போச்சு, எனக்கு யாரோ மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, அதனால தான் எனக்கு இந்த நஷ்டம், அதனால தான் என்னுடைய வேலை பிடுங்கப்பட்டது என்றெல்லாம் சொல்லி அநேகர் பேசி கொண்டிருக்கிறீர்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சில நேரங்களிலே கர்த்தர் நம்மை உருவாக்குவதற்காக கூட ஆண்டவரே அனுப்புவார். இந்த வசனம் சொல்லுகிறது அல்லவா, நான் உங்களிடத்தில் அனுப்பினதான பெரிய சேனை ஆகிய வெட்டுக்கிளி. அப்படின்னா பெரிய நஷ்டங்கள், பெரிய இழப்புகள், பெரிய கடன்கள். சில நேரங்களில் ஆண்டவரே கூட அனுமதிக்கிறவராய் இருக்கிறார். நான் உங்களிடத்தில் அனுப்பினதான இந்த பெரிய பெரிய இழப்புகளாகிய வெட்டுக்கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் நிறைய எண்ணத்தை பட்சித்து போட்டது. உங்களுடைய கடின உழைப்பை பட்சித்தது, உங்களுடைய சேமிப்பை பட்சித்தது, நீங்கள் ஆரோக்கியமாய் வைத்திருந்த சரீரத்தை பட்சித்தது, உங்களுடைய வருமானங்களை அவைகள் பட்சித்து போட்டது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகள் பட்சித்த வருஷங்களின் விளைவை திரும்பவும் உங்களுக்கு அளிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படின்னா அழிவுகளுக்கு ஆண்டவர் முடிவை கொண்டு வந்து வாழ்வுக்கு ஆண்டவர் ஒரு தொடக்கத்தை ஆண்டவர் இன்றைக்கு உருவாக்குகிறார். நஷ்டத்தின் காலங்களுக்கு முடிவு வருகிறது, அழிவின் காலங்களுக்கு முடிவு வருகிறது, அவமானத்தின் காலங்களுக்கு முடிவு வருகிறது, இழப்பின் காலங்களுக்கு முடிவு வருகிறது. ஆண்டவர் அனுப்பின எல்லா இந்த இழப்புகளை கொண்டு வருகிற இந்த கிளிகளை எல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு வாபஸ் வாங்குறேன்னு சொல்றார். ஆண்டவர் அனுப்பினாரு, இந்த சேனையை அனுப்பினாரு, இப்பொழுது ஆண்டவரே அதை வாபஸ் வாங்குறேன்னு சொல்றாரு. ஆண்டவர் வாபஸ் வாங்கிட்டு சொல்றாரு, இதோட நீ எப்படியோ பொழைச்சுக்கோன்னு சொல்லலை, அவைகள் பட்சித்த வருஷங்களின் விளைவை மறுபடியும் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 3வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. எடுத்து வாசிங்க பார்க்கலாம். 7 வருஷம் சென்ற பின்பு
அவன் பெலிஸ்தரின் தேசத்தை விட்டு
அவள் பெலிஸ்தியரின் தேசத்தை விட்டு திரும்பவும் அந்த தேசத்திற்கு வந்து தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும்
திரும்ப வந்து தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும் ராஜாவிடத்தில் முறையிடும்படி போனாள்.
ராஜாவினிடத்தில் முறையிடும்படி போனாள். சுனேமியாளை குறித்து இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் குடியிருந்த பட்டணத்திலே ஒரு பெரிய பஞ்சம் வரப்போகிறது. எனவே இந்த பஞ்ச காலம் வரைக்கும் நீ வேற ஏதாவது ஒரு ஊரில் இருந்துட்டு இந்த பஞ்சகாலத்தில் நீங்கள் இருந்து அழிந்து விட வேண்டாம் என்று எலிசா தீர்க்கதரிசி சொன்ன அந்த தீர்க்க தரிசனத்தை நம்பி அவள் குடியிருந்த பட்டணத்தை விட்டுவிட்டு இன்னொரு பட்டணத்திலே குடியேற போனாள். அந்த 7 வருஷ காலம் அந்த பஞ்சகாலம் முடிந்ததற்கு பிறகு திரும்பவும் அவள் அந்த தேசத்திற்கு வருகிறாள். வேதம் சொல்லுகிறது, 7 வருஷம் சென்ற பின்பு அவள் பெலிஸ்தியரின் தேசத்தை விட்டு திரும்பவும் வந்து தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும் ராஜாவினிடத்திலே முறையிடும்படி போனாளாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவள் திரும்பி வந்து அவள் விட்டு சென்ற அந்த வீட்டையும் அந்த வயலையும் அவளுடைய செல்வங்களையும் மறுபடியும் மீட்டு கொள்வதற்காக அந்த நேரத்தில் அவைகள் அபகரித்து ராஜாவுடைய கண்ட்ரோலில் வைக்கப்பட்டிருந்தது. ஜனங்கள் அதை அபகரித்து வைத்திருந்தார்கள். இவர்கள் குடியிருந்த வீடு, இவளுடைய நிலங்கள், இவளுடைய வயல்கள் எல்லாவற்றையும் யார் யாரோ அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவள் வந்து கேட்கும் பொழுது அவளுக்கு திரும்ப கிடைக்கவில்லை. எனவே தன்னுடைய கஷ்டத்தை ராஜாவினிடத்திலே முறையிடும்படி போகிறாள். இன்றைக்கும் ஒருவேளை நீங்கள் பரலோக ராஜாவிடத்திலே இந்த சுனேமியாள் முறையிட போனது போல நீங்கள் இன்றைக்கு முறையிட வந்திருக்கிறீர்கள். ஆண்டவரே, என் வேலையை பிடுங்கி போட்டார்கள், பணம் கொடுத்து என் வேலையை எடுத்துக்கொண்டார்கள், இன்னொருவருக்கு கொடுத்து விட்டார்கள். ஆண்டவரே, என் வீட்டை பிடுங்கி கொண்டார்கள், என்னுடைய சொத்தை எடுத்துக்கிட்டாங்க. ஆண்டவரே, என்னுடைய செல்வத்தை எடுத்துக்கொண்டார்கள், நான் நம்பி வச்சிருந்த என்னுடைய நகைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனார்கள். பத்திரமா இருக்கட்டுன்னு கொடுத்து வச்சு அதை எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப கேட்ட தரமாட்டேன்றாங்க, அதை அபகரித்து வைத்திருக்கிறார்கள். ஆண்டவரே, எனக்கு அதை திரும்பவும் தாரும் என்று நீங்களும் சுனேமியாளை போல இன்றைக்கு உங்கள் இருதயத்திலே ஆண்டவரிடத்திலே முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். அவள் நேரடியாய் போய் கேட்கும் பொழுது அதை யாரும் அவளுக்கு கொடுக்கிறதாக இல்லை. கடைசியாக அவள் ராஜாவிடத்திலே வந்து முறையிட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் இன்றைக்கு பரலோக ராஜாவிடத்திலே முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இழந்து போனதை மறுபடியும் திரும்ப கொடுப்பேன் என்று சொன்ன தேவனே, நான் இழந்து போன என்னுடைய செல்வங்கள், என் உடைமைகள், நான் இழந்து போன என்னுடைய ஆரோக்கியம், நான் இழந்து போன என்னுடைய வீடு, என்னுடைய வயல், நான் இழந்து போன என்னுடைய வேலை, நான் இழந்து போன அபிஷேகம் எல்லாம் மறுபடியும் எனக்கு தாங்கன்னு சொல்லி ஆண்டவரை நம்பி முறையிட வந்திருக்கிறீர்கள். உலக பிரகாரமாக அந்த பட்டணத்தை ஆண்டு கொண்டிருந்த ராஜா இவளுடைய கூப்பாடை கேட்டு, இவளுடைய முறையிடுதலை கேட்டு என்ன பண்ணார் பாருங்க. அதே 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 6வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
ராஜா அந்த ஸ்திரீயை கேட்டதற்கு,
ராஜா அந்த ஸ்திரீயை கேட்டதற்கு
அவள் அதை அவருக்கு விவரித்து சொன்னாள்.
அவருடைய சூழ்நிலைகளை எல்லாம் அவருக்கு விவரித்து சொன்னாள்.
அப்பொழுது ராஜா அவளுக்கு ஒரு பிரதானியை நியமித்து,
அப்பொழுது ராஜா அவளுக்காக ஒரு பிரதானியை நியமித்து
அவளுக்கு உண்டானது எல்லாவற்றையும்
அவளுக்கு உண்டானது எல்லாவற்றையும்
அவள் தேசத்தை விட்டு போன நாள் முதல்
அவள் தேசத்தை விட்டு போன நாள் முதல்
இதுவரைக்கும் உண்டான அந்த வயலின் வருமானம்
இதுவரைக்கும் உண்டான அந்த வயலின் வருமானம்
அனைத்தும் அவளுக்கு கிடைக்கும்படி செய் என்றான்.
அனைத்தும் அவளுக்கு கிடைக்கும்படி செய் என்று சொன்னார். உலக பிரகாரமான ராஜாவிடத்தில் அவ போய் முறையிடுகிறா. நான் இழந்து போன இந்த 7 வருஷம் நான் விட்டுட்டு போன என் நிலத்தின் பலன்கள், என்னுடைய வீடு, என்னுடைய நிலம் எல்லாமே எனக்கு கிடைக்க ஏதாவது வழி செய்யுங்கப்பா அப்படின்னு போய் ராஜாவிடத்திலே முறையிட்டு கெஞ்சி கொண்டிருக்கிறாள். அந்த ராஜா விவரங்களை எல்லாம் கேட்டுட்டு அவளுக்காக ஒரு பிரதானியை நியமித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம பாஷையில் சொன்னால் இவளுடைய பிரச்சனை தீர்த்து வைக்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை அவன் அப்பாயிண்ட் பண்ணுறான்.
ஒரு ஸ்பெஷல் ஆபீசரை அதுக்காகவே அந்த ராஜா போடுறான். இவளுடைய பிரச்சனை எல்லாம் தீர்த்து இவளுடைய செல்வங்கள், இவளுடைய உடைமைகள், இவள் இந்த தேசத்தை விட்டு போன நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவளுடைய வயலில் வந்த வருமானங்கள் எல்லாவற்றையும் அவளுக்கு கிடைக்கும்படி செய் என்று சொல்லி ராஜா ஒரு ஸ்பெஷல் ஆபீசரை அனுப்பி அதை யார் அபகரித்து வைத்திருந்தார்களோ அவரிடத்திலிருந்து அதை எல்லாவற்றையும் வாங்கி சுனேமியாளுக்கு கொடுத்ததை நாம் வேதத்திலே வாசித்திருக்கிறோம். உலக பிரகாரமான ஒரு ராஜாவே தன்னிடத்தில் அந்த தேசத்தின் ஒரு குடியுரிமையாய் இருக்கிற ஒரு ஸ்திரீ வந்து தன்னுடைய பிரச்சனையை சொல்லும் பொழுது அவளுக்காக ஒரு பிரதானியை நியமித்தது போல. அப்படின்னா பிரதானி என்றால் ஸ்பெஷல் ஆபீசர்னு அர்த்தம். அதுக்குன்னு ஒருத்தரை நியமிச்சு இந்த வேலையை போய் முடிச்சிட்டு வந்து என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணு என்று சொல்லி ராஜா அனுப்புவாரே. ஆனால் நம்முடைய பரலோக ராஜாவிடத்தில் பிரதானிகளை அல்ல, எக்கச்சக்கமான தேவதூதர்களை கையிலே வைத்திருக்கிறார். ஆண்டவர் நினைச்சா தேவதூதனை அனுப்புனா அவன் போய் சம்பந்தப்பட்ட இடத்துல பேசுவார். ஏன் தேவைப்பட்டால் இயேசுவே நேரடியாக வந்து பேசுவார். இயேசுவே பேசுவார். யோசித்து பாருங்கள், அன்றைக்கு ஆபிரகாமுடைய மனைவியை அந்த தேசத்தினுடைய ராஜா தூக்கிட்டு போயிட்டான். ஆபிரகாமால ஒன்றும் பண்ண முடியலை, ஏன்னா அந்த தேசத்தினுடைய ராஜா தூக்கிட்டு போயிருக்கிறான். புருஷன் கண்ணு முன்னாடியே மனைவியை தூக்கிட்டு போறாங்க. புருஷனால் ஒன்றும் செய்ய முடியலை. காரணம், தூக்கிட்டு போனது அந்த தேசத்தினுடைய ராஜா. ஆனால் அவனால் ஒன்னே ஒன்று மட்டும் செய்ய முடிந்தது. இருந்த இடத்திலிருந்து பரலோகத்தின் தேவனை நோக்கி அவன் முறையிட்டான். பரலோகத்தின் தேவனை நோக்கி, ஆண்டவரே, நான் ஹெல்ப்லெஸ்ஸாக நிற்கிறேன், என்னுடைய மனைவியை கண்ணு முன்னால் தூக்கிட்டு போயிட்டாங்க ஆண்டவரே, என்னால் எதுவும் செய்ய முடியலை, ராஜாவே தூக்கிட்டு போனதுனால என்னால் எதுவுமே பேச முடியலை, யாரிடத்திலும் உதவி கேட்க முடியவில்லை. அவன் பரலோகத்தின் தேவனிடத்திலே முறையிட்டார். என்ன நடந்தது தெரியுமா? அவருடைய மனைவியை மீட்டு கொண்டு வருவதற்காக ஆண்டவர் அன்றைக்கு தூதனை கூட அனுப்பவில்லை, ஆண்டவர் நேரடியாக இறங்கினார். அந்த அபிமெலேக்கு ராஜாவை பார்த்து சொல்றாரு, நீ தூக்கிட்டு வந்திருக்கிற இவள் என் தாசனாகிய ஆபிரகாமனுடைய மனைவி, அவள் மேல நீ கை வச்சியன்னா நீயும் உன் குடும்பமும் சாகவே சாவீர்கள் என்று சொல்லி நேரடியாக அவனிடத்தில் பேசி அவளுக்கு எந்த கேடும் அவன் செய்யாதபடிக்கு, அவன் மேல கையை வைக்காதபடிக்கு இரவெல்லாம் அவளுக்கு பாதுகாப்பு கொடுத்து அடுத்த நாள் காலையில அவளை பத்திரமாக கொண்டு வந்து ஆபிரகாமிடத்தில் ஒப்படைக்க வைத்தவர் நம்முடைய ஆண்டவர். அதான் சொன்னேன், உலக ராஜா ஒரு பிரதானியை நியமித்தார்.
ஆனால் நம்முடைய பரலோக ராஜா நமக்காக அவரே நேரடியாக இறங்குவார். இல்லாவிட்டால் அவரே தூதர்களை அனுப்புவார். மரியாளை ரகசியமாக விலக்கிவிட யோசேப்பு தீர்மானித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் நேரடியாக கெப்ரியேல் தூதனை அனுப்பி யோசேப்பிடத்தில் நேரடியாய் பேசினார். உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே என்று பேசினார். சகரியா பிள்ளை இல்லாமல் பல வருஷமாக ஏமாந்து போய் அவன் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற அந்த வயதான நாட்களிலே ஆண்டவரே நேரடியாய் தூதனை அனுப்புகிறார். உனக்கு நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிற கபிரியேல் என்கிற தூதன் என் ஆண்டவரால் அனுப்பப்பட்டு நான் உன்னிடத்திலே வந்திருக்கிறேன். ஏன் ஆண்டவர் அனுப்பினார்? இந்த சகரியாவும் அவன் மனைவியாகிய எலிசபெத்தும் நீதி மார்க்கத்திலே வாழ்ந்தவர்கள். அவர்கள் ஆண்டவரை நோக்கி பல வருஷங்களாக முறையிட்டார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும் ஆண்டவரே. பல வருஷம் முயற்சி செய்தார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசு வருகிறது வரைக்கும் அவர்களுக்கு நடக்கவே இல்லை. வயது முதிர்ந்து போச்சு. இதுக்கு மேல ஆண்டவரிடத்தில் முறையிடுகிறதையே நிறுத்தி விட்டார்கள். ஆனால் ஆசீர்வதிக்கிறதை என் ஆண்டவர் நிறுத்தவில்லை. அவர்கள் முறையிடுகிறதை நிறுத்தி விட்டார்கள். ஆண்டவரை நோக்கி திருப்பி கேட்கிறதை நிறுத்திட்டாங்க. ஆனால் ஆண்டவர் கொடுக்கிறதை நிறுத்தலை. வயசான காலத்தில் அவனுக்காக வேண்டி ஒரு தூதனை பரலோகத்திலிருந்து அனுப்பினார். சுனேமியாளுக்காக உலக ராஜா ஒரு பிரதானியை நியமித்தான். ஆனால் ஆண்டவர் தேவ தூதனை அவனுக்காக அனுப்பினார். அனுப்பி ஒரு நற்செய்தி சொல்கிறார். உடைய மனைவியாகிய எலிசபெத் ஒரு குமாரனை பெறுவாள். அவனுக்கு யோவான் என்று பெயரிட வேண்டும். அவனை எப்படியெல்லாம் வளர்க்கணும் எல்லாவற்றையும் அன்றைக்கு அழகா தீர்க்க தரிசனமாக அந்த சகரியாவுக்கு சொன்னார். அதே போல இன்னைக்கு உங்க ஒவ்வொருவருக்காக நீ என்னென்ன பிரச்சனையில சிக்கி இருக்கியோ அந்த பிரச்சனையை கிளியர் பண்றதுக்காக ஒரு தேவதூதனை உன் கூட ஆண்டவர் அனுப்புகிறார். உனக்காக ஒரு விசேஷித்த ஸ்பெஷல் ஏஞ்சல் ஆண்டவர் இன்றைக்கு நியமிக்கிறார். இன்றைக்கு நீ என்னென்ன காரியத்தை என் பரலோக ராஜாவிடத்திலே முறையிட கொண்டு வந்திருக்கிறாயோ, ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகள் பட்சித்த வருஷங்களின் விளைவை மறுபடியும் நான் உனக்கு கொடுப்பேன். ஹல்லேலூயா. நான் உங்களிடத்தில் அனுப்பினதான வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் முசுக்கட்டை பூச்சிகளும் பட்சித்த வருஷங்களின் விளைவை திரும்பவும் உங்களுக்கு தருவேன் என்று சொன்ன தேவனே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்த நாட்களில் இழந்து போன செல்வங்கள், உடைமைகள், பெயர், புகழ், இழந்து போன வேலை, இழந்து போன அபிஷேகம் அத்தனையும் என் பிள்ளைகளுக்கு திரும்பவும் நீர் கொடுக்கிற இந்த நாளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றி பலிகளையும் நாங்கள் காணிக்கையாக சமர்ப்பிக்கிறோம். ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் எல்லாத்தையும் இழந்து தெருவில் நிற்கிற மாதிரி நிற்கிற ஆண்டவரே, எங்க போறதுன்னு எனக்கு வழி தெரியல. தாவீது நடுத்தெருவில் நின்னது மாதிரி நானும் நின்றுட்டு இருக்கிறேன். சில பிள்ளைகள் கண்ணீரோடு நின்று அழுது கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். ஆண்டவரே, வாழ்க்கை இழந்த பிள்ளைகளுக்கு மறுவாழ்வு தரும்படி நான் செபிக்கிறேன். எந்தெந்த குடும்பங்கள்ல கடைசி வரைக்கும் என் புருஷனை வச்சு காப்பாற்றுவாருன்னு சொல்லி நம்பிக்கையோடு போன ஒரு மாசம் கூட நான் வாழலையே, 10 நாள் கூட நான் வாழலையே, ஒரு வருஷம் கூட அவர் கூட என்னால் வாழ முடியலையே, எனக்கு சாப்பாடு போடுறதெல்லாம் கணக்கு போடுறாரு. கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார். எந்தெந்த குடும்பங்கள் பிரிந்து போன நிலைமையில கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பிள்ளைகள் ஒரு பக்கம்னு சிதறி கிடக்கிறாங்களோ, நீர் சொன்னீரே, கோழி தன் குஞ்சுகளை இறக்கைக்கு உள்ளே கூட்டி சேர்க்கிறது போல உங்களை கூட்டி சேர்க்க மனதா இருக்கிறேன்னு சொன்ன தேவனே, என் பிள்ளைகளை நீர் கூட்டி சேர்த்து கணவன் மனைவி பிள்ளைகள் ஒரே இடத்துல இருந்து ஒரே தேவனை ஆராதித்து ஒரே தேவாலயத்திற்கு போய் சந்தோஷமாய் குடும்பம் நடத்த பிரிந்து போன குடும்பங்களை எல்லாம் திரும்பவும் ஆண்டவர் இணைப்பீராக. ஒருவேளை என் மனைவி என்கிட்ட ஏதோ ஒரு காரியம் பிடிக்கல, ஏதோ நான் கோவப்பட்டுட்டேன், அதுக்காக என்னை விட்டுட்டு சின்ன அந்த பிரச்சனைக்காக போயிட்டாங்களே ஆண்டவரே, என் மனைவி எவ்வளவு கன்வின்ஸ் பண்ணி அவங்க இன்னும் வரலையே, பிள்ளைய என் கண்ணுல கூட காட்டலையே என்று கண்ணீரோட நின்றுட்டு இருந்தா. அவருடைய மனைவிமார்கள் இருக்கிற இடத்திலே ஆண்டவர் அவர்களோடு பேசும். உன் புருஷன் கூட வாழ நீ பயப்படாதம்மா, நீ பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைம்மா, அவன் ஒரு புது மனுஷனா மாத்தி வச்சிருக்கிற, நீ போய் வாழ் என்று சொல்லி. ஆண்டவரே, ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் நீங்க தான் பேச முடியும்ப்பா, நீங்க தலையிட்டு என் மனைவி எனக்கு தாங்கன்னு சொல்லி கேட்கிற பிள்ளைகளுக்கு மனைவியை கொண்டு வந்து தருவீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்ப வேண்டிய முகவரி: தேவனின் அன்பு ஊழியங்கள், Vinayak avenue, OMR road, Okkiyam Thoraipakkam, Chennai 600097. மேலும் 24 மணி நேர ஜெப உதவிக்கு 044 24547999 மற்றும் 9941950999 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.